நான் யாருன்னு நினைச்சேன்? டாலி. காலேஜே வாங்கிட்டேன். விடுவேனா? நான் எதை நினைக்கிறேனோ அதை உடனே முடிச்சாகணும். I just have to do it.
Dolly.
Exactly. N brother கூப்பிடுறாரு, நான் அப்புறமா பேசுறேன்.
Hello Dolly.
Hi brother.
நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
எனக்கு உங்களை பிடிக்கல.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
நான் ஏதாவது கேட்டு நீங்க இல்லைன்னு சொல்லணும், எனக்கு அது வேணும்னு அடம் பிடிச்சு அழணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எனக்கு சான்ஸே கொடுக்க மாட்டேன்றீங்களே.
இதோ பாருமா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் துன்பப்பட்டு மட்டும் இல்ல, தூசுப்பட்டு கூட உன் கண் கலங்க கூடாது. இன்ஃபேக்ட் நான் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கேன் தெரியுமா? உன் மேல இருக்க பிரியத்துக்கு இன்னொருத்தி குறுக்க வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
பிரதர், நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. I have no objections.
<laughs> இன்னும் நீ குழந்தை மாதிரியே இருக்கேம்மா. ஃபேமிலி பாலிடிக்ஸ்லாம் உனக்கு தெரியாது. See you.
Bye bye. ம் ஏ மேன்,
நம்ம காலேஜ்ல தான் குருவி கூடு மாதிரி நிறைய ரூம் இருக்கே, பெஞ்சையெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு மசாஜ் பார்லர் ஆரம்பிச்சிருவோமா?
Yes madam.
நீ என்ன பண்ற?
சொல்லுங்க மேடம்.
இந்த ஆளை ஒரு அறை விடுற. Thank you.
மாணவ பெருங்குடியர்களே, மாணவி பூங்கொடிகளே, இன்று நடைபெறும் மாணவ பேரவை தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை அடக்கத்தின் சின்னம், ஆடம்பரத்தின் எதிரி, தனக்கென வாழாது பிறருக்காகவே வாழ புறப்படுத்த தாய்குலத்தின் பிரதிநிதி, சுருக்கமாக சொன்னால் இந்த கல்லூரியின் கொள்கையை பரப்ப செயலாளராக போட்டியிடும் செல்வி டாலி அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்யும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
முருகா, திருச்செந்தூர் வேலாயுதா, சுவபா ஆண்டவனே.
பழனியாண்டி, என்ன ஆண்டி ஆக்கிட்டியடா. ஐயோ
டேய், ராஜ்யம் பறி போச்சுன்னு ராஜா தூக்கல தொங்கனா சக்கிலி உனக்கு என்னடா கேடு, நீ ஏன்டா வேலையை விட்ட?
சார், நீங்க கட்டபொம்மன். அன்னைக்கே எனக்கு ஊமத்துரைன்னு பேர் வச்சீங்க. அண்ணனுக்கு ஒரு கதினா தம்பி பாத்துக்கிட்டு இருப்பானா சார்? சார் எங்க சார் போறீங்க?
வறுமை தாங்க முடியல, பழைய சம்பளத்துல கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அதை வசூல் பண்ணலான்னு போறேன்.
வெக்கமா இல்ல? ஏன் சார் கட்டபொம்மன் பரம்பரைன்னு சொல்றீங்க, பாக்கிய வசூல் பண்ண போறேங்கிறீங்களே, என்ன சார் நீங்க? விடுங்க. ஏன் சார் அந்த பொண்ணு இந்த காலேஜ் எப்படி வாங்கியிருக்கோம்?
இந்த காலேஜ் ட்ரஸ்டுங்கெல்லாம் சாராய கடை ஓனர்ஸ், அவ அவங்கள கவுத்துட்டான். Anyhow, I will create another college.
How?
ஹவ்வா முறுக்கு வித்துதான்.
நீங்க பாட்டு முறுக்கு சுட்டு போட்டுக்கிட்டே இருங்க, நான் அதை பீச்சில் வித்துக்கிட்டே இருக்கிறேன்.
நான் கடகால போட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
வெற்றிவேல் வெற்றிவேல்.
வீரவேல் கஷ்ட பொம்மனா கட்ட பொம்மன்.
நீங்க கஷ்டத்துல இருக்கீங்களேன்னு சொன்னேன்.
எனிகாவ் கட்ட பொம்மன்.
கட்டபொம்மன் மாவீரன் கட்டபொம்மன்.
வாழ்க வாழ்க. மீதியை வசூல் பண்ணிட்டு வந்துடலாம்.
நானும் தான்.
உனக்கு இருக்கா? வா வா வா.
வாங்க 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 வாங்க.
இன்று கல்லூரி தேர்தலில் ஜனநாயகம் மலர்ந்தது. பேரவை தேர்தலில் குமாரி டாலி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். மொத்த வாக்குகள் எண்ணூறு. அதில் குமாரி டாலி பெற்ற வாக்குகள் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு. எதிர்த்து போட்டியிட்ட சேகர் பெற்ற வாக்குகள் ரெண்டே ரெண்டுங்க. மேடம், உங்களை ஏத்து ரெண்டே ரெண்டு ஓட்டு வாங்கின சேகர் உங்களுக்கு மாலை போடணும்னு காத்துக்கிட்டு இருக்கார்.
வர சொல்லு.
ஓகே.
கதவை லாக் பண்ணு.
உங்ககிட்ட நான் தோத்து போனதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். மென்மேலும் பல வெற்றிகளை பெற என் வாழ்த்துக்கள்.
அது இருக்கட்டும். உன்னை யாரு எலெக்ஷன்ல நிக்க சொன்னது?
நீங்க தான்.
அம்மா சொன்னா நின்னுடுறதா?
ஷோ, நான் எதுக்காக உன்னை எதிர்த்து நிக்க சொன்னேன்?
சர்வாதிகாரமான முறையில நீங்க தலைவியா வந்தா நல்லா இருக்காதுன்னு, ஜனநாயக முறையில நீங்க தலைவியா வந்ததா மத்தவங்க நினைக்கணும்னு என்ன நிக்க சொன்னீங்க.
அப்புறம்
என் ஓட்ட நானே போட்டுக்க பெருந்தன்மையா சம்மதம் கொடுத்தீங்க.
அப்படின்னா உனக்கு ஒரு ஓட்டு தானே விழுந்திருக்கணும்.
ஆமா,
நல்லா மாட்டிக்கிட்டேன்.
இன்னொரு ஓட்டு எப்படி விழுந்தது?
அதானே எப்படி வந்தது
மாட்டிக்கினா மாட்டிக்கினா.
மரியாதையா சொல்லு.
தெரியாதுங்க.
பொய் சொல்றேன். எனக்கே தெரியாம எனக்கு எதிராக நீ ஓட்டு வேட்டை நடத்திருக்க.
இந்த அக்னி சாட்சியா சொல்றேன், எனக்கு தெரியாது.
Shut up. உனக்கு விழுந்த அந்த ஓட்டை உனக்கு ஆதரவான ஓட்டுன்னு நான் நினைக்கல. அது எனக்கு எதிரான ஓட்டு. ஏன் காலேஜ்ல எனக்கே தெரியாம ஒரு எதிரி இருக்கானா? ஷேம்.
Shame shame.
இப்ப அந்த எதிரியை நீ எனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கற. இல்ல
அடிச்சு கொள்ள மாட்டோம். ஆட்டோல ஏத்தி டிரைவரை வேகமா ஓட்ட சொல்லுவோம். ஆக்சிடென்ட்டோ ஹார்ட் அட்டாக்கோ அப்புறம் உன் அதிர்ஷ்டம். தங்கத்தலைவி டாலி சிங்கச்செல்வி டாலி
வாழ்க, வாழ்க,
பொதுநல புயல் டாலி.
வாழ்க வாழ்க. ஏன்பா நான் வந்து உங்க யார்கிட்டயாவது ஓட்டு கேட்டிருக்கேனா? உனக்கு எவன்டா ஓட்டு போடுவான்? இப்படி இருக்கும்போது எனக்கு ஒருத்த ஓட்டு போட்டிருக்கானா? யாருப்பா அந்த மகா? சொல்லுங்கப்பா.
நான் தான்.
ஏன்பா உனக்கு நான் என்னப்பா துரோகம் பண்ணேன்? எனக்கு ஓட்டு போட்டு என் எதிர்காலத்தை இருளாக்கிட்டு உன் எதிர்காலத்தையும் ஒரு கேள்விக்குறியாக்கிட்டியே.
உன் கொள்கை உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால போட்டிருக்கான்.
எனக்கு கொள்கையே கிடையாதே.
அதனாலதான் போட்டிருக்கான்.
ஏ மேன், உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா?
அம்மாக்கு எதிராக ஓட்டு போட்டிருப்பேன்.
இது என்ன ஃபூலிஷ் தனமான கேள்வி? ஓட்டு போடுறது என் உரிமை, அதை நான் யாருக்கு வேணாலும் போடுவேன். உங்க அம்மாக்கு எதிராக ஓட்டு போடக்கூடாதுன்னா ஏன் தேர்தல் வச்சுங்க?
சும்மா ஒரு உள்ளாங்காட்டியா வச்சோம், அதை நீ ஜனநாயகன் நம்புறியா?
Shut up. அந்த ஆளை வெளியே கூட்டிட்டு வா. வாங்க. ஜெயித்த பாட்டி உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த பேரவை முடிவு பண்ணிருக்கு.
மேடம், இவரை நாம எப்படி பாராட்டுறது?
வழக்கம் போல உங்க பாணியில பாராட்டுங்க. ஓட்டு போடுற உரிமை அவருக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி எப்படி பாராட்டணுங்கிறது உங்க உரிமை. அதுல நான் ஒண்ணும் குறுக்கிட மாட்டேன். ஏன்னா நான் ஜனநாயகவாதி.